Wow!
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fayas home cooking. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா பன்னீர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் பன்னீர் கிரேவி. இதுக்கு வந்து நான் ஒரு பேனில் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் போட்டு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நீ நான் நாலு வெங்காயம் கட் பண்ணி அதை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா இது நம்ம எல்லாத்தையுமே வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் சின்னதாக கட் பண்ணணுன்னு தேவையில்லை, பெருசாகவே கட் பண்ணி நல்லா அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து நாலு தக்காளி கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு அதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு தனியாக இருந்தாலும் நீங்கள் போட்டுங்க. என்கிட்ட பேஸ்ட் இருந்துச்சு, நான் அதை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்குவோம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் பன்னீர் வாங்கி வச்சுருந்தேன். அந்த பன்னீரை வந்து க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, அதை வந்து அரைச்சாச்சு. இதை வந்து இப்போ தாளிச்சிடலாம். நான் அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரும் எடுத்து நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மிக்சிங்கை எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா ஊற்றி வதக்கி விட்ருங்க. அந்த பட்டர் வாசனைக்கு அவ்வளோ டே மணமாக இருந்துச்சு. நம்ம சமைக்கும்போதே அந்த பட்டரோட கொதிக்கும்போது அப்படி ஒரு மணம் வந்துருந்துச்சி. இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வேகமாக வச்சிங்கன்னா அந்த தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம மேலே தெரிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த மசாலா கட்டி கட்டியாக இல்லாமல். நான் இதில் வந்து சிக்கன் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். அந்த மசாலா போட்டதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அந்த சிக்கனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்து அதை கொஞ்சம் நேரம் வேக வச்சிருங்க. சிக்கன் வெந்ததுக்கப்புறம் பன்னீரை போடுங்க. பன்னீரை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த பன்னீர் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சிக்கன் பன்னீர் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே வந்து நான் மல்லிக்கீரையை போட்டு இதில் வந்து சுகர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் இருந்தால் அதில் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் தக்காளி வெங்காயம் அரைக்கும் போதே முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அதையும் நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். முந்திரி பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்காங்க. அது தான் அந்த ஒரு க்ரீமி மாதிரி டேஸ்ட்டு வரும். அதனால் அதை கண்டிப்பாக சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் ஆஃப் பண்ணுற டயத்துக்கு இன்னும் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நீங்கள் மூடி வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் பட்டரோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய பிள்ளைங்கள்லாம் சூப்பராக சாப்பிட்டுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.